பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னை எல்லாரும் கைவிட்ட நிலையில் இருக்கிறார்கள். எனக்கு உதவி செய்வதற்கோ என்னோடு பேசுவதற்கோ யாருமே இல்லாத சூழ்நிலையில் நான் இருந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்வேன்? எனக்கென்று உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. என்னை அழைத்து அடுத்த நிலைக்கு கொண்டு போவதற்கு ஒரு நபர் கூட இல்லை. நான் தனித்து விடப்பட்டவளைப் போல, கைவிடப்பட்டவளைப் போல நான் இருந்து கொண்டிருக்கிறேனே. எனக்கு ஆதரவாய் பேசுவதற்கு யார் இருக்கிறார் என்று அநேகர் அழுது கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை நான் கைவிடவே மாட்டேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன் குடும்பத்தை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆவியானவர் காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைய சூழ்நிலைமையில் புருஷன் மனைவியை கைவிட்டிருக்கலாம், பிள்ளைகள் பெற்றோரை கைவிட்டிருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் வேலை செய்பவர்கள் வேலையாளர்களை கைவிட்டிருக்கலாம், ஊழியத்தில் கைவிடப்பட்ட நிலை இருந்து கொண்டிருக்கலாம், வழக்கு விஷயத்தில் கைவிடப்பட்டது போல் இருந்து கொண்டிருக்கலாம். எல்லா சூழ்நிலையும் எனக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து கொடுக்கிறேன், அனுதினமும் வேதம் வாசிக்கிறேன், அவரையே நோக்கி நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கை ஒரு தோற்று போனது போல் இருந்து கொண்டிருக்கிறதே. நான் என்ன செய்வேன்? எனக்கென்று சுவடு கொடுப்பதற்கு ஒரு நபர் கூட இல்லையே, என்னை தூக்கி விடுவதற்கு ஒரு நபர் கூட இல்லையே, பாதாளத்தில் விழுந்து கிடக்கிறேனே, என்னை அரவணைப்பதற்கு ஒரு நபர் கூட இல்லையே, நீ இப்படியே இருந்துக்கோ, நீ வளர மாட்டாய், நீ மேலெழும்ப மாட்டாய் என்று சொல்லக்கூடிய சமூகத்தில் நான் இருந்து கொண்டிருக்கிறேனே என்று அநேகர் வேதனையோடு கண்ணீரோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷர்கள் உங்களை விட்டு விடுவார்கள், ஆனால் கர்த்தராகிய நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நோக்கி பார்த்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை, அவர்கள் முகம் பிரகாசம் அடைந்தது என்று சொன்னது போல நான் உங்களை வெட்கப்படுத்த மாட்டேன், அவமானப்படுத்த மாட்டேன், உங்களை நான் கைவிட மாட்டேன், உங்களை விட்டு நான் விலக மாட்டேன். உங்களுக்கு பாதுகாவலாய் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடும் கூட இருப்பேன் என்று யோசுவாவை பார்த்து சொன்ன தகப்பன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், நான் உன் கரத்தை பிடித்து வைத்திருக்கிறேன், என் உள்ளங்கையில் உன்னை நான் வரைந்து வைத்திருக்கிறேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று அவர் அன்பாய் உங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த நல்ல தகப்பன்தான் சொல்லுகிறார், உங்கள் குடும்பத்தில் அநேக போராட்டங்களை கொண்டு வந்து குடும்பங்களை பிரிக்க வேண்டும், இந்த குடும்பத்தில் அநேக காரியங்களை செய்ய விடாதபடிக்கு சத்ருவானவன் தடைபடுத்தி வைத்திருக்கிறான் அல்லவோ. உன் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை தடைபடுத்தி வைத்திருக்கிறான், கல்வி காரியத்தை தடைபடுத்தி வைத்திருக்கிறான், அநேக நன்மைகள் வந்து சேர வேண்டியது வராமலே தடைப்பட்டு கிடக்கிறது அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தடைகள் உடைத்தெறியப்படும். காரணம் என்ன தெரியுமா? நான் உன் குடும்பத்தில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து தருவதற்கு, உன் கரத்தை உயர்த்துவதற்கு உன் வலது கரம் என்னை நோக்கி கூப்பிட்டதல்லவோ. ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை முறை நீ கூப்பிட்டு இருக்கிறாய். அந்த கூப்பிடுதலின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் அளவில் நான் உன்னோடு கூட இருந்து உன் குடும்பத்தில் என்னதெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த காரியங்களை எல்லாம் நான் உனக்கு செய்து தருவேன் என்று ஆவியானவர் திட்டமாய் குடும்பத்தை பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். நீ என் சமூகத்தில் மட்டும் வந்து அமர்ந்திரு, உனக்கு வேண்டியவைகளை நான் செய்து தருவேன். என் வேத பிரமாணங்களை கற்று தேர்ந்து கொள், நான் உனக்கு செய்ய வேண்டியவை நலமாயிருக்கும் என்று ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்துக்குத்தான், என் பிள்ளைகளுக்குத்தான், என் தொழிலுக்குத்தான், என் ஊழியத்துக்குத்தான் என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் குடும்பத்தில் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். முடியாது என்று சொன்ன இடத்துல ஒரு துவக்கத்தை ஆரம்பித்து அதை முடித்து கொடுப்பதற்கு கர்த்தர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறேன் என்று ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். அந்த அன்பு தெய்வம்தான் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் மகனே, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் மகளே, நான் உன்னோடு கூட இருப்பேன். என் தூதர்கள் உனக்கு பாதுகாப்பாய் உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் கட்டளை கொடுக்கும்போது அவர்கள் உன் காரியத்தை செய்து கொடுப்பார்கள். நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சிங்காசனம் உன்னுடைய குடும்பத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது மகளே. என்னுடைய சிங்காசனத்தின் மேலே வீற்றிருக்கக்கூடிய ஒரு தகப்பன் அவர் நான் மட்டும் என்று ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ தான் என்னை உதறி போவாயே தவிர நான் உன்னை ஒருபோதும் விடுவதற்கு தகப்பன் அல்ல, நான் வேறு மனிதன் அல்ல. நான் உன்னை இறுக்கமாய் பிடித்து அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு, அந்த பரலோக வீட்டிலே உன்னை கொண்டு போய் சேர்ப்பதற்கு, அந்த அக்கறைக்கு அழைத்து செல்வதற்கு நான் சித்தமுள்ளவராய் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களோடு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தீங்களா ஆண்டவரே. நீங்கள் எங்களை விட்டு விலகாதீங்கப்பா, நீங்களை எங்களை கைவிட்டுடாதீங்க ஆண்டவரே. நாங்கள் பாவிகள் தான், ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையால் ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர் அல்லவோ. எங்களை தேவன் வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் காட்டிய பாதையில் நாங்கள் போவதற்கு, நீர் காட்டிய வழிகளில் நாங்கள் செய்வதற்கு தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீங்கள் விட்டு விடாதபடிக்கு உம்முடைய செட்டை நிழலுக்குள் எங்களை மூடி மறைத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜீவன் உள்ளது வரைக்கும் உம்முடைய வலதுகரம் எங்களோடு கூட வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய செட்டையின் மறைவுக்குள் எங்களை மறைத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கணும். அந்த குடும்பத்தின் மேலே தேவ கரம் வைக்கப்படட்டும். அந்த குடும்பத்தை விட்டு விடாதபடிக்கு தேவன் அந்த குடும்பத்தில் ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே பெரிய தகப்பன், எங்கள் மத்தியில் உலாவுகிற தகப்பன், எங்களோடு இன்றைக்கும் இருக்கக்கூடிய தகப்பன், நீர் என்றைக்கும் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.